சரி, உள்ள போங்க.
உள்ள போங்கன்னா அப்ப நீ எங்க போற? வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு. இங்க பாரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத. ஒழுங்கு மரியாதை வீட்டுக்குள்ள வா.
எனக்கு வேலை கிடக்கு, நான் போயிட்டு வேலையை பார்க்கணும். வீட்டுக்குள்ள எல்லாம் என்னால வர முடியாது. எனக்கு 1008 வேலை இருக்கு. இப்ப வீட்டுக்குள்ள வந்தேன்னா தேவையில்லாம பிரச்சனை தான் நடக்கும். நான் வெளியே போறேன், நீ காலையில ஹாஸ்பிட்டலுக்கு போயிரு.
அப்போ சார் இப்ப எங்க போறீங்க? நான் மார்னிங் ஷிஃப்ட் அட்டன் பண்ணணும்னா சார் என்ன பண்ண போறீங்க?
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடி, நான் வெளியே போறேன்.
அதான் எங்கன்னு கேக்குறேன்.
எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்ல. தயவு செஞ்சு உள்ள போங்க வீட்டுக்குள்ள. என்கிட்ட நின்னு கேள்வி கேட்காம உங்க வேலை என்னமோ அதை மட்டும் போய் பாருங்க. சும்மா எதையாச்சும் கேட்டுக்கிட்டு.
செய்யா ரகு, ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு, நீயும் கோவத்துல இருக்கா, அதனாலதான் சொல்றேன்யா, வேண்டாம் வா, வீட்டுக்குள்ள இருந்துட்டு காலையில எங்க போனோமோ போயா. அதுக்கப்புறமா நீ என்ன பண்ணுவேன்னு எங்களுக்கு தெரியாமே இருக்கு. அந்த பழக்கம்லாம் வேண்டாம் ரகு, சொல்றதை கேளு. மனசு கஷ்டமா இருக்குன்னா அந்த பழக்கத்தெல்லாம் நம்ம ஏற்படுத்திக்கணும்னு ஏதாச்சும் இருக்கா என்ன? ஓ சார் அதுக்காண்டிதான் வெளியே போறாரோ? சார் இந்த பழக்கம்லாம் எப்ப சார் ஆரம்பிச்சீங்க? ஆ,
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் வெளியே போறேன் அவ்வளவுதான். எங்கேயோ போறேன், நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் இப்படி போட்டு டார்ச்சர் பண்றீங்க எல்லாருமா சேர்ந்து? பேசாம செத்து போயிடலாமான்னு இருக்கு. அவ்வளவு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நீ எங்க போறன்னு மட்டும் சொல்லிட்டு போ.
அது நான் அது வந்து ஆதிய பார்க்க போறேன்.
ஆதி அவன் சொந்த ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆகுது, இங்க வரவே இல்ல. ஆதிய பக்கம் நீ போற அப்படிதானே? ஆ
சிம்மா தாயே, பாட்டி சொன்ன மாதிரி குடிக்க தான் போறேன், போதுமா?
ரகு, கேவலமா பிஹேவ் பண்ணாத சரியா? ஏற்கனவே ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பண்ணி நம்ம ஹாஸ்பிட்டல்ல ராக்கி இருக்க நிலைமையை நீ பார்க்க தானே செஞ்சிருக்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா உடனே குடிக்க போயிடணுமா? இல்ல தெரியாம தான் கேக்குற? ஒரு மெச்சூரிட்டியான டாக்டர் மாதிரி பிஹேவ் பண்ணு. உன் இஷ்டத்துக்கு என்ன தேவைனாலும் பண்ணிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதையா உள்ள வா.
சரி, என்னால வர முடியாது. எனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை மட்டும் தான் நான் பண்ணுவேன். உள்ள வந்தேன்னா தேவையில்லாம பிரச்சனை தான் நடக்கும். நான் வெளியே போறதுதான் நல்லது.
வெளியே போயிட்டு குடிக்க போற அதானே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
இதை நான் நம்பணும். எனக்கு சின்ன வயசுலயே காது குத்தியாச்சு, நீ ஒரு வாட்டி குத்தாத.
ஐயோ ப்ராமிஸா நான் அதுக்கு போகல. பாட்டி சொன்னதுனால கோவத்துல ஆமான்னு சொன்னேன். அனுவை பார்க்க போறேன், போதுமா?
பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. இப்பதான் அங்க இருந்து வந்திருக்கோம், மறுபடியும் அங்க போறேன்னு இருக்க? இல்ல விளையாடிக்கிட்டு இருக்கியா? அவகிட்ட என்னடா பேசுனேன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிற. இப்ப மறுபடியும் அவகிட்டயே போறேன்னு இருக்க. விளையாடாத ரகு, மரியாதை கீழே இறங்கி வா. பெரிய இவனாட்டம் பேசிட்டு வந்த, என் பிரச்சனை எனக்கு சரி பண்ணிக்க தெரியும்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்ப போய் அங்க நின்னுனா பிரச்சனையை சரி பண்ணிட்டீங்களா என்ன விஷயம்னு கேட்க மாட்டாங்க. என்ன பதில் சொல்லுவ? உனக்கு சொல்றதுக்கு எந்த பதிலும் இல்ல. மரியாதையா வான்னு சொன்னேன். யோசிச்சு முடிவெடுத்துக்கலாம் எதுவா இருந்தாலும். வீட்டுக்குள்ள வா.
நான் தான் சொல்றேன்ல வர விருப்பம் இல்லைன்னு சொல்லி. சும்மா போட்டு என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வேற வழி இல்ல, இப்போதைக்கு வாங்க போனா பிரச்சனை தான் நடக்கும். ரோசனே, ரோசன் கண்ணே, உன் மாமா உன்னை விட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடறதுக்கு வெளியே போறான்.
பாட்டி,
நீ போறியா உன் மாமா கூட?
ஆ ஐச்சிமா, மாமா சொன்ன என்கிட்ட.
உனக்கு தெரியாம போகணும்னு நினைக்கான். மாமாவை கூப்பிடு போ.
நானும் போவேன்.
போ, மாமா கிட்ட போய் சொல்லு.
ம் சரி.
உனக்கு என்ன பிரச்சனை ரோஷன்? இப்ப என்னத்துக்கு அழுதுட்டு இருக்க நீ?
அம்மா, மாமா என்ன விட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட போறாங்கம்மா. நானும் மாமா கூட போயிட்டு வரேம்மா.
ரோஷன், மாமா ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட போல, விளையாடிக்கிட்டு இருக்காத, பந்தன் வச்சுக்க அடிச்சிருவேன்.
இல்ல, நீங்க ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டு போவீங்க. நான் வருவேன்.
இங்க பாரியா, குழந்தை வர அழ ஆரம்பிச்சிட்டு. நீ இப்ப போனானா அவனும் வருவன்னு சொல்லுவான். நீ வந்து இவனை சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் போ. ரோஷன், வர வர நீ பண்ற அட்டகாசம் எல்லாம் தாங்க முடியல பத்துக்கோ. ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்கியேன்.
மாமா.
சரி ரோஷன், மாமா எங்கேயுமே போல, நீங்க போங்க, பின்னாடி வரேன்.
நீங்க போயிருவீங்க.
ரோஷன்.
ரேஷ்மா.
என்ன?
குழந்தை எதுக்கு இப்ப மிரட்டிக்கிட்டு இருக்க? நான் வரேன், அவனை கூட்டிட்டு போ.
ஏதோ ஒண்ணு உள்ள வந்தா சரிதான். ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியல. சேர்ந்தா இப்படி டார்ச்சர் பண்றீங்களோ? இன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னதான் குணமோ உனக்கு இருக்கிற குணம் அப்படியே அவனுக்கும் இருக்கு. தான் புடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு அப்படியே நிக்கிறீங்க ரெண்டு பேரும். ஒரு நாள் நீயும் சரி அவனும் சரி என்கிட்ட சரியா வாங்கி கட்டிக்க போறீங்க. அப்பதான் நீங்க ரெண்டு பேரும் சரிப்பட்டு வருவீங்க. ரோஷன், ஐஸ்கிரீம்லாம் மாமா சாப்பிட போல, மாமாவும் உன் கூட தான் வரான். சும்மா அழுதுகிட்டே இருக்காத, அடிச்சிருவோம் பாத்துக்கோ. ரேஸ்மா, குழந்தைய திட்டாத, நீ உள்ள போ. நானும் ராகுவும் குழந்தைய வாரோம். சின்னமோ பண்ணி தொலைங்க.
மாமா வாங்க போவோம்.
ரோஷன், மாமா ஐஸ்கிரீம் சாப்பிட போலடா. இப்போ நீ பாட்டி கூட போறியா? மாமா காலையில வரேன்.
நீங்களும் வாங்க மாமா.
சரி மாமா உன் கூட உள்ளதான் வர, சரியா? அழுகாத.
சரி.
இப்படியே உட்காந்து அழுதுட்டு இருக்கிறதுக்கு பதிலா என்ன வேணும்னு தெளிவா ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிடலாம். அதை விட்டுட்டு இப்படி நீயும் அவங்க அவனும் கஷ்டப்படுறதுக்கு எதுக்குதான் கல்யாணம் பண்ணீங்கன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. எல்லாரையும் மீறி தான் கல்யாணம் பண்ணீங்க, அப்ப எல்லாரையும் மெச்சிக்கிற மாதிரி வாழ்ந்தும் காட்டணும்ல. இப்படி ஒரு சின்ன சண்டைக்கு ரெண்டு பேரும் அங்க இங்க நானுன்னு பிரிஞ்சிருந்தா எப்படி? உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்க ரெண்டு பேரும் தான் பேசி முடிவெடுக்கணும். இப்படி உட்காந்து அழுதுகிட்டே இருந்திருக்கிறதுனால எதுவும் மாறிட போறது இல்ல. முதல்ல உனக்கு என்ன தேவைன்றதை நீ தான் முடிவு பண்ணணுமே. அடுத்தவங்க 1000 சொல்லலாம், ஆனா உனக்கு என்ன தேவைப்படும்ன்றது உனக்கு மட்டும்தான் தெரியும். உன் அம்மாக்கும் சரி, இங்க சுத்தி உட்காந்து 1008 பேசுறாங்களே அவங்களுக்கும் சரி, உன் மனசுல என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. 1000 பேர் 1000 சொன்னாலும் உனக்கு என்ன தேவையோ அதை நீ தான் முடிவு பண்ணியாகணும். அழு அழு, இப்படியே உட்காந்து அழுதுகிட்டே இரு. ரகுவும் அங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க, அப்படிதானே? சேச்சே, அவன் ஏன் கஷ்டப்பட போறான்? அங்க அவன் ரொம்ப ஜாலியா இருப்பான். உனக்கு என்ன தெரியும்? இல்ல அப்ப தெரியுது இல்ல கஷ்டப்படுவான்னு சொல்லி. இப்படி நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கஷ்டப்படுறதுக்கு அங்க போயிட்டு நீ போல்டா எதிர்த்து நின்னு பேசலாம்ல. போல்டா நீ தான் தைரியமா நிக்கணுமே. அதை விட்டுட்டு இப்படி அழுதுகிட்டே இருக்கிறதுனால சரியாயிடுமா என்ன? ஷே அனு, நீ இந்த மாதிரி இருக்க. நானும் ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாருக்கும் பயம் தான், எல்லாமே பண்ணதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எனக்கு என்ன தேவையோ அதுல நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன். அதே மாதிரி உனக்கு என்ன தேவையோ அதுல நீ ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல. என்னால அப்படி முடிவு எடுக்க முடியல.
எனக்கு எங்க அம்மாவும் முக்கியம். எங்க அம்மா பயப்படுற மாதிரி என் வாழ்க்கை நாசமாயிருமோன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்பட்ட அதே கஷ்டம் தான் இப்ப எனக்கும் வருது. அதனால எங்க அம்மா என்ன நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாங்க. அவங்க அன்னைக்கு தண்ணி கொடுத்துன்னு போவாததுனாலதான் அவங்க எங்க அப்பாவை இழந்துட்டு தனியாளா யாருமே இல்லாம என்ன வளர்த்தி இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி எனக்கும் ஒரு நிலைமை வந்துருமோன்னு பயப்படுறாங்க. வேற எதுவும் இல்ல. ரகு ஏன் நான் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாரு.
அப்படி என்ன சொன்ன?
தனி கொடுத்தனும் போயிடலான்னு சொன்னேன். அதுக்கான பதில் எதுவுமே சொல்லவே இல்லை. இங்க எல்லாருமே சொல்ற மாதிரி அவரும் நான் சகிச்சுக்கிட்டு அங்க நடக்கிற பிரச்சனை எல்லாமே தாண்டி அங்கதானே இருக்கணும்னு நினைக்கிறாரு. எனக்காண்டி அவர் வெளியே வரணும்னு நினைக்க மாட்டேங்கிறாருல. நான் மட்டும் ஒரு ஒரு நேரமும் எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை நம்பி போறல. ஏன் அவர் அதே மாதிரி வர மாட்டேங்கிறாரு? ஏன் தயங்குறாரு? ஏன் யோசிக்கிறாரு?
கரெக்ட் தான், சூப்பரான கேள்விதான். ஆனா அதுக்கான பதில் நீ யார்கிட்ட கேட்கணும்? அவன்கிட்ட தான் கேட்கணும். என்கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்? இங்க பாரு அனு, எனக்கு தனியா போகணும்னு தோணும் போது என்னால என்னென்ன பண்ண முடியுமோ நான் எல்லாத்தையும் பண்ணி முத்துமாரி அஃப்கோர்ஸ் அவங்க சொல்ற மாதிரி நான் தான் தனியா கூட்டிட்டு போனேன். ஏன்னா அந்த இடத்துல எனக்கு இருக்க பிடிக்கல. நான் என்னோட லைஃபை ஹாப்பியா அமைச்சுக்கணும்னு நினைச்சேன். அதே மாதிரி உனக்கு தேவையானதை நீ தான் முடிவெடுக்கணும். அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு நீ அவங்களுக்காண்டி இவங்களுக்காண்டியோ மாறி மாறி அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தா உனக்கு ரகுக்கும் தான் தேவையில்லாம பிரச்சனை வரும். உனக்கு தனியா போகணுமா? ரகு கிட்ட பிடிவாதமா இருந்து அங்கிருந்து கிளம்பிடு. இல்ல அவங்க கூடயேதான் இருக்கணும்னு நினைக்கிறியா? அப்ப அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துதான் ஆகணும், வேற வழி இல்ல. எல்லாருமே நீ வேணும்னு நினைச்சேன்னா அப்ப அங்கதான் இருந்தாகணும். இல்ல என் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைச்சேன்னா அங்கிருந்து வெளியே வந்துரு. இதுல எந்த தப்பும் இல்ல. பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்மளுக்கு என்ன தேவையோ அதுல நம்ம உறுதியா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் டோட்டலா டிஃப்ரெண்டா வேற. உன்னை பொறுத்த வரைக்கும் அதேதான். நீ வாயை திறந்து பேசினாதான் இதுக்கான முடிவு எதுவா இருந்தாலும் கிடைக்கும். நீ இப்படியே ரகு பார்த்துப்பாரு ரகு பார்த்துப்பாருன்னு அமைதியா இருந்தேன்னா அவன் மட்டும் என்ன பண்ணுவான்? ஹாஸ்பிட்டல்ல யோசிப்பானா, உன்னை யோசிப்பானா, வீட்டு சுச்சுவேஷனை யோசிப்பானா, ரேஷ்மா பிரச்சனையை யோசிப்பானா, இல்ல காங்கிரீட் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்ப புதுசா மாமா ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு அதை பத்தி யோசிப்பானா? அவனும் ஒரு மனுஷன் தானே, அவனோட சுச்சுவேஷனையும் யோசிப்பாரு. உனக்கு என்ன தேவையோ அதை பண்ண முடியுமா முடியாதான்னு அவன் கிட்ட டைரக்டா தெளிவா கேளு. அதை விட்டுட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு அவர் ஏன் எனக்காண்டி பேசவே இல்லை இப்படின்னு உனக்குள்ளேயே நீ கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா பதில் யாரும் சொல்ல மாட்டாங்க. நீ கேள்வி கேட்க வேண்டியவங்க கிட்ட போய் கேளு, அப்பதான் பதில் அங்க இருந்து வரும். நீயே கேள்வியை கேட்டு நீயே பதில தேடினா எப்படி வரும்? யார்கிட்ட இருந்து பதில் வரணும்னு நீ நினைக்கிறியோ அவங்க கிட்ட போய் கேள்வி கேளு. இங்க பாரு, எனக்கு ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் நான் பேசிட்டதை பேசிட்டேன். இதுக்கு மேல முடிவெடுக்கிறதும் முடிவெடுக்காம இருக்கிறதும் உன்னுடைய விருப்பம் தான். இதுல என்னோட சுயநலம்லாம் எதுவுமே இல்ல. எனக்கு என்ன தேவையோ அதுல நான் நல்லா தெளிவா இருந்தேன். அதனால எனக்கு தேவையானதை நான் அமைச்சுக்கிட்டேன். உனக்கு என்ன தேவையோ அதுல நீ தெளிவா இருந்தா நான் சொல்றேன். நான் இவ்வளவு நேரம் பேசினதுல ஏதாச்சும் தப்பா இருந்துச்சு அப்படின்னா அதை விட்டுரு. சில்ல நான் சொல்றது கரெக்டா இருக்குன்னா எடுத்துக்கோ, அவ்வளவுதான். அது உன்னுடைய விருப்பம். நான் எதையுமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். நான் இங்க இருந்து கிளம்புறேன், நீ பார்த்து இருந்துக்கோ. நான் போயிட்டு வரேன். முதல்ல எல்லாரும் முன்னாடி இப்படி அழுதுகிட்டே இருக்காத. இப்படி அழுதுகிட்டே இருந்தான்னு வச்சுக்கேன், உன்னை யாரும் மெச்சூர்டான பொண்ணுன்னு நினைக்க மாட்டாங்க. குழந்தைன்னு தான் நினைப்பாங்க. குழந்தைக்கு சரியா முடிவெடுக்க தெரியாது, நம்ம தான் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. முதல்ல மெச்சூர்டா நடந்துக்கும். அழுகிறத நிறுத்திட்டு யோசிக்க பழகு. சின்ன பண்ண இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும்னு யோசிப்பாரு. உன் அம்மா கிட்ட பேசு, எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேளு. அப்படி அவங்க ஒத்துக்கலையா ரகு வீட்டுக்கு போ, அங்க போயிட்டு அவங்க கிட்ட பேசு. உன் மாமியார் ஒன்னும் ரெண்டு கொம்பு முளைக்கலையே, அவங்களும் சாதாரண மனுஷங்க தானே. ச்சே, அவங்களுக்கு மட்டும் தான் வாய் இருக்கா என்ன? உனக்கு வாய் இல்ல? நீ பேசு. அதே மாதிரி அவங்க பேசுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வை.
அதையும் மீறி புரிய வைக்க முடியல அப்படின்னா கிளம்பிடு, அவ்வளவுதான். வாழ்க்கை ரொம்ப சிம்பிள் அனு. அதை நம்ம தான் ரொம்ப போட்டு டாலரேட் பண்ணிக்கிட்டு கஷ்டமாக்கிக்கிறோம். வாழ்க்கை ரொம்ப அழகானது. அந்த அழகான வாழ்க்கையில நம்மளுக்கு பிடிச்சவங்களை கூட சந்தோஷமா வாழணும். இந்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு திருப்பி கிடைக்கும்லாம் தெரியாது. அதை மிஸ் பண்ணிடாத. போ, போய் உனக்கு என்ன தேவையோ அதை யோசிச்சு பழகு. நான் கிளம்புறேன், பாய். அண்ணே இந்தானே காப்பி குடி.
ஐயோ தாட்சாயினி, நான் சொல்ல தானே செஞ்சேன், காப்பிலாம் எதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு. நான் பிள்ளைங்களை பார்த்துட்டு பேசி இருந்துட்டு அப்படி கிளம்புவோம்னு சொல்லிட்டு இங்க வீட்டுக்கு வந்தேன். இல்லைன்னா நான் ஏன் இங்க வரப்போறேன்னு சொல்லி, நான் இங்க வந்தாலும் புருஷனுக்கு பிடிக்காது, அது வேற விஷயம். ஆமா, அம்மையெல்லாம் போய் பாத்தியா?
செங்கண்ணே, அம்மாவை போயிட்டு பார்க்கவே முடியல, நேரமும் இருக்க மாட்டேங்குது. வீட்டுல ஒரே வேலை மட்டும்தான் கரெக்டா இருக்கு. எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செய்யற மாதிரி இருக்கு. ஒரு வாரம் வீட்டுக்கு வர வேலைக்காரரும் வரவே இல்லை. அதனால எல்லா வேலையும் என் தலையில தான் இடிஞ்சுக்கிட்டு கிடக்கு. சரி, நம்ம வீட்டு வேலை தானே, நம்ம தானே செஞ்சாகணும். அதான் இந்த ஒரு வாரம் போய் பார்க்கவே இல்லை. அடுத்த வாரம் தான் போகணும்னே. அண்ணே நான் சொல்றேனே, தப்பா எடுத்துக்காத. அம்மா அங்க பாவம் தானே, தனியா கஷ்டப்படுது ஆசிரமத்துல. நீ போயிட்டு கூப்பிட்டுக்கிட்டு போலாம் தானே. ஏனே அண்ணி எதனா சொல்றாங்களா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல தாட்சாயினி, கூட்டிட்டு போக கூடாதுன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். அம்மா தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இல்லம்மா நான் அங்க கூட்டிட்டு போயிட்டு தனியா கூட வச்சு பாத்துக்கிறேன் வாமா அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லையா நான் பண்ண தப்புக்கு எல்லாத்துக்கும் இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அங்கனே இருந்துக்கிறேன். அதுவும் இல்லாம நான் இன்னும் ரொம்ப ஏழை நிலைமையில எல்லாம் இல்ல, எல்லா வசதியும் எனக்கு இருக்கு, எல்லா வசதியும் பேர பிள்ளைங்க எனக்கு செஞ்சு கொடுத்ததான் செஞ்சிருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வரைக்கும் சந்தோஷமா சரின்னு சொல்லிட்டு பேசின போன வாரம் தான். அதுக்கப்புறம் எனக்கும் பிசினஸ் மீட்டிங் அப்படி இப்படின்னு போயிடுச்சா, பேச முடியல. நீ போய் பாத்தியா என்னன்னு அதான் கேட்டேன்.
ஆமாண்ணே, நான் போகும்போதெல்லாம் அதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் வந்து அந்த தப்பை பண்ணாம இருந்திருந்தேன்னா ஒரு குழந்தை இந்த நேரத்துக்கு இன்னும் 3 மாசத்துலயும் 4 மாசத்துலயும் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, என்ன பண்றது, நடக்கணும்னு இருந்துச்சு, நடந்துட்டு அவ்வளவுதானே. அதை பேசி இப்ப என்ன சரி பண்ண முடியுமா என்ன? என்ன சொல்றீங்கண்ணே?
ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ஆமா, பிள்ளைங்களை யாரும் காங்கல, எங்க போயிருக்காங்க? ஹாஸ்பிட்டலுக்கா? நான் ஆஸ்பத்திரிக்கு
ஆமாண்ணே, ஹாஸ்பிட்டல்ல தான் இருப்பாங்க, வேற எங்க இருப்பாங்க? வேலை முடியிருக்கு மணி எப்படி 9 மணி ஆயிரும்.
இல்லையம்மா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தானே வாரேன், அங்க இருந்த மாதிரி இல்லையே.
ஹாஸ்பிட்டல் இல்லையா? தெரியல என்ன, ஒரு வேளை ஏதாச்சும் மீட்டிங்னு எங்கன்னா போயிருப்பாங்களா இருக்கும். நீங்க போன நேரம் ஆஸ்பத்திரியில இருந்திருக்க மாட்டாங்க. ஆஸ்பத்திரியில தான் வேலைக்காண்டி போனாங்க காலையில, ஏதோ எமர்ஜென்சி கேஸ்ன்னு சொல்லிட்டு. யாரோ ஒரு பையன், யாரோ ஒரு பையன் இல்ல, நம்ம இவ இருக்கால சாரு, அவ விரும்பினான்னு சொன்னே, அந்த பையனுக்கு தான் தலையில அடிபட்டுட்டு ரொம்ப சீரியஸா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பையன் விஷயமா தான் 2-3 நாளா ரொம்ப எமர்ஜென்சி கேஸ்ன்னு அங்கேயே கடந்துகிட்டு இருக்காங்க, வீட்டுக்கு கூட வரதில்லை.
ஓ அப்படியா, சரி சரி.
என்ன சென்னை இவ்வளவு நேரம் நல்லா பேசிக்கிட்டு இருந்துட்டு சாரு விஷயம்னு சொன்னோடனே ஓ அப்படியான்னு கேக்குறா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. உன் மாமியாரும் காங்கல, ரேஷ்மாவோட பையனும் காங்கல, உங்க புருஷனும் காங்கல, எங்க போனாங்க எல்லாரும்?
அவர் மதியம் வரைக்கும் வீட்டுல தானே இருந்தாரு. மதியத்துக்கு மேலதான் ஏதோ ரியல் எஸ்டேட் விஷயமா பேசணும்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காரு. என் மாமியாரும் குழந்தையும் ஒரு இடத்துக்கு போயிருக்காங்க.
சின்ன இடத்துக்குமா?
இந்த வீட்டுல ஒரு மகாராணி இருக்காங்களா, அந்த மகாராணி பார்க்க போயிருக்காங்க.
மகாராணியா? மகாராணி கணக்காவும் லட்சுமி கணக்காவும் என் தங்கச்சி இங்க இருக்கா, உன்னை விட்டு வேற யாரை பார்க்க போயிருக்காங்க?
சும்மா இரனே, எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்ப. நான் என்ன அப்படியா இருக்கேன்?
ஆமாமா, கல்யாணமான புதுசுல எப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா அதே மாதிரிதான் இருக்கே. நல்லா லட்சுமி ஆட்டும் தக தக தகன்னு இப்படி. என் தங்கச்சி எனக்கு எப்பவுமே லட்சுமி தானே.
ஆமா ஆமா, சென்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வர, அதுவும் உனக்கு ஏதாச்சும் தேவைன்னா மட்டும் தான் வர. இப்பவுமே சாருவை பார்க்க தானே வந்திருக்கேன், எனக்கு என்ன தெரியாமையா இருக்கு? சும்மா ஐஸ் வைக்காத, இந்தா இந்த காஃபி குடி.
அப்படியெல்லாம் இல்லம்மா, உண்மையத்தான் சொல்லுவேன். ஆமா, மகாராணியானா யாரு?
அதான் ரகு ஒருத்திய கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்கானே, அவளை தான் பார்க்க போயிருக்காங்க. அவளை பத்தி பேசினா ஒரு எரிச்சலா தான் வரும். இந்தாங்க நீங்க இந்த காப்பியை குடிங்க.
நான் போயிட்டு உங்களுக்கு சாப்பாடுக்கு எதனா ரெடி பண்றேன்.
அம்மா அம்மா.
அடடே, ரேஷ்மா வந்துட்டா போலியே. வரும்போதே உன்னை கூப்பிட்டுட்டு தான் வாரா. வளர்ந்ததுக்கு அப்புறமும் பிள்ளைங்க அம்மையை தேடுறது நிறுத்தவே மாட்டேங்குது பாத்தீங்களா?
ஆமாண்ணே, என் பிள்ளைங்களுக்கு என் மேல ரொம்ப மரியாதை. அதுவும் இல்லாம நான் இல்லாம இருக்கவே இருக்க மாட்டாங்க. ரேஸ்மா மேல இருக்கேன் வா.
வரேன் இரு.
ரேஷ்மா.
மாமா நீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க? நீங்க எப்படி?
சின்ன ரேஷ்மா, எப்படி இருக்கீங்க, என்ன பண்றீங்கன்னு கேப்பீங்கன்னு பார்த்தா ஏன் வந்தீங்கன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உங்க எல்லாருமே பார்த்து இருந்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். ஏன் நான் இங்க வரக்கூடாதா என்ன? உன் அப்பாக்கும் எனக்கும் சின்ன சின்ன சண்டை எல்லாமே இருக்கதான் செய்யுது. அதுக்காண்டி என் தங்கச்சி கல்யாணம் பண்ண கொடுத்த வீட்டுல நான் வந்து இங்க பார்க்கவே கூடாது அப்படின்னு எதனா இருக்கா என்ன? என் தங்கச்சியை இருந்து பார்த்துட்டு பேசிட்டு போலான்ட்டு வந்தேன். அதுவும் இல்லாம சாரு வர 2 நாளா போன் பண்ணலையா, அதை என்ன ஏதுன்னு அவகிட்ட பேசிட்டு இருந்துட்டு போலான்ட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போனா நீங்க யாருமே இல்ல. சாருவை மட்டும் பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டேன்.
ம் சரிங்க மாமா. அம்மா.
என்னடி?
ஏமா ரேஷ்மா, ஏதோ கோவமா இருக்க மாதிரி இருக்கு, ஏதாச்சும் பிரச்சனையா?
ஐயோ அண்ணே, சிவளுக்குலாம் என்ன பிரச்சனை இருக்க போகுது? சிவளால எனக்கு வேணா பிரச்சனை இருக்கும். ஆமா, சிவ ஏதாச்சும் ஆஸ்பத்திரி டென்ஷன்ல வந்து இங்க கத்திக்கிட்டு கிடப்பா. சிவளுக்கு வேற வேலையே இல்லனே. 9 மணி 10 மணிக்கு வருவா, இப்படிதான் ஜிங்கு ஜிங்குன்னு குதிப்பா. அதுக்கப்புறம் போயிட்டு தூங்க ஆரம்பிச்சிருவா. இதுதான் இவளுக்கு வேலையே. சின்ன போ போய் ட்ரெஸ் மாத்திக்கிட்டு வா. ஆமா, மாமா போன் பண்ணும்போது நீங்க போனே எடுக்கலன்னு சொன்னாரு. ரகு எங்க? நீயும் ரகுவும் சேர்ந்துதான் வருவீங்கன்னு பார்த்தேன், ரகு வீட்டுக்கு வரலையா? அப்ப எங்க ரெண்டு பேரும்? பாட்டியை கூட்டிட்டு வருவீங்கன்னு நினைச்சேன். பாட்டி அங்க இருக்காங்க. ரகு எங்க?
அனு வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
ஓ அப்படியா, சரி சரி, அதான் அங்க போயிட்டு வரீங்களா? ம். குழந்தைங்க அவனை காலையிலே தூக்கிட்டு போயிட்டான் பாத்துக்கோ. அதுக்கப்புறமா முருகன் கிட்ட சொல்லி இங்கன்னு கூட்டிட்டு வர சொல்லி சோறு குடுக்கலாமேன்ட்டு கூட்டிட்டு வர சொன்னமா, உன் அப்பாவும் பாட்டியும் சேர்ந்துகிட்டு வலுக்கட்டாயமா இங்க இருந்து மறுபடியும் பிள்ளைய தூக்கிட்டு அங்க போயிருக்காங்க. என்னத்த சொல்லுறது? நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க. உன் பாட்டி வந்தா சத்தம் போட்டுரு. என்ன சொல்றது உனக்கு புரியுதா?
உன்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், உள்ள வரியா?
ஐயோ ரேஸ்மா, நம்ம அப்புறம் பேசிக்கலாம். மாமாலாம் இங்க வந்திருக்காரு, அவர்கிட்ட உட்காந்து பேசுங்க. ரகுலாம் எங்க?
வரான் பின்னாடி.
யாண்டி முறைச்சுக்கிட்டே நிக்கா? உட்காரு, மாமா கூட உட்காந்து பேசு.
இங்க உட்காருமா. அடடே வாங்கம்மா வாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கம்மா. வாங்கம்மா இங்க உட்காருங்க.
இருக்கட்டும். இது ஒன்னும் அடுத்தவங்க வீடு இல்ல, என் வீடு தான். என் வீட்டுல உட்கார்றதுக்கு எனக்கு தெரியும். எங்க உட்காரணும் எங்க நிக்கணும்னு எனக்கு எல்லாமே தெரியும். நீ ஒன்னும் கூப்பிட்டு உட்கார சொல்ல வேண்டாம். அத்தை என்ன அத்தை இப்ப எங்க அண்ணன் சொல்லிட்டாருன்னு இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறீங்க?
ஐயோ தாட்சாயினி, அவங்க என்னம்மா மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுனாங்க? அவங்க ஏதோ மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசலையே. நீ எதுக்கு இப்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா தேவையில்லாம? அந்த காப்பியா அவங்களுக்கு குடிப்பாங்க.
யாரோ ஒருத்தனுக்கு போட்ட காப்பி எல்லாம் குடிக்கணும்னு எனக்கு ஒன்னும் அவசியம் இல்ல.
அம்மா என்னாச்சுமா?
சொல்றேயா, அது உங்க தங்காச்சி உங்களுக்கு ஆசையா போட்டுட்டு வந்தாரு. நான் ஒன்னே ஊர்ல இருந்து வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த காப்பி எனக்கு ஒன்னும் தேவையில்லை, அதை தான் சொல்லிட்டு போறேன். ரேஸ்மா குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு ரூம்குள்ள படுக்க வைக்கிறேன். இருக்க வேண்டியவங்க என்னைக்கு போறாங்களா இருக்காங்களான்னு கேட்டுட்டு அனுப்பிவிடு. அத்தை என்னத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? சரி அண்ணன் எப்படி அசிங்கப்படுத்துறீங்க? ரேஷ்மா நீ என்ன பாத்துக்கிட்டு அமைதியா இருக்க? எல்லா விஷயத்திலயும் கரெக்டா பேசவில்லை நீ. இன்னைக்கு மட்டும் எதுக்கு வாயை மூடிக்கிட்டு இருக்க? அவர் என்ன நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்காரு. ஏன் இப்படிலாம் அசிங்கப்படுத்துறீங்க? அவர் ஒன்னும் சோத்துக்கு வழி இல்லாம இந்த வீட்டுக்கு வரல, சரிங்களா? எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ரகு வாயா ரகு, எப்படி எல்லாம் பேசுறாங்க பாரு உன் பாட்டி. ஆனா உன்ன பாட்டி பாட்டின்னு தலையில தூக்கி வச்சு ஆடுவியே. இவங்களை கேளு ரகு என்னன்னு சொல்லி. இவங்களை யாருமே கேள்வி கேட்காததுனாலதான் இந்த அளவுக்கு இவங்க பேசுறாங்க.
ரேஷ்மா.
ரோஷனை நான் இன்னைக்கு என் ரூம்ல படுக்க வச்சுக்கிறேன், சரியா? ரோஷன் மாமா கூட படுத்துக்கோயா. பாட்டி என் ரூமுக்கு கூட்டிட்டு வாங்க ரோஷனை.
ரகு, நான் தூங்க வச்சுட்டு கூட்டிட்டு வரேன், அதுக்கப்புறமா உன் ரூம்ல படுக்க வச்சுக்கோ, சரியா?
ம் சரி பாட்டி.
ரேஷ்மா, குழந்தைய நான் தூக்கிட்டு போறேன்.
ம் சரி பாட்டி.
ரகு, ரேஷ்மா.
என்னம்மா, என்ன பிரச்சனை?
மாமா வந்திருக்காரு, மாமாவை வாங்கன்னு ரெண்டு பேர் வாயில இருந்து ஒரு வார்த்தை வர மாட்டேங்குது. பாட்டி என்னன்னா இப்படி பேசிட்டு போறாங்க, அவங்கள ஒரு வார்த்தை உங்களுக்கு கேட்க முடியல. சின்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? மத்த விஷயம் மட்டும் வரைஞ்சு கட்டிட்டு வரீங்களே, சின்ன விஷயத்துல எதுக்கு ரெண்டு பேரும் வாயை மூடிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன். உங்க மாமா ஒண்ணும் சும்மா வந்து நிக்கல, நான் இருக்கேன்றது ஒரு காரணத்துக்காண்டி தான் நீங்க வந்திருக்காரு. சின்ன நம்பி தானே வந்திருக்காரு. சின்ன நம்பி எனக்காண்டி வந்தவருக்கு கொஞ்சம் கூட மரியாதை தரணும்னு தோணவே இல்லையா? சரி விடுங்க, அவங்களுக்கு அப்பா அம்மா வச்சு என் குடும்பம்னா பிடிக்காது. ஆனா நீங்க ரெண்டு பேரும் என் வயித்துல பிறந்தவங்க தானே, நீங்க எதுக்கு மாமாக்கு மரியாதை கொடுக்காம அப்படியே போய்கிட்டு இருக்கீங்க?
இதே கேள்வியை நான் உங்களை திருப்பி கேட்டா என்ன ஆகுறதுமா?
என்ன ரகு சொல்ற?
என்னன்னு உனக்கு தெரியலையாமா? உன்னை நம்பி ஒரு நாள் வந்து இங்க தங்கணும்னு சொல்லி வந்திருக்காரு, அவருக்கு மரியாதை கொடுக்கலன்ட்டு உனக்கு இவ்ளோ கோவம் வருதே. என்னை நம்பி வாழ்நாள் முழுக்க என் கூடயே இருக்கணும்னு சொல்லி எல்லா உறவையும் வேண்டான்னு சொல்லிட்டு என் கூட வந்தவ, அவளுக்கு ஏமா உனக்கு மரியாதை கொடுக்கணும்னு தோணல? சொல்லுமா, உன்கிட்டதான் கேக்குறேன்.
ஐயா ரகு, அது வந்து ரகு, அது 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 வந்து எந்த விஷயத்த பத்தி பேசுறேன்னு தெரியலையா ரகு? அம்மாக்கு புரியல.
உனக்கு அவன் எந்த விஷயத்த பத்தி பேசுறான்னு உனக்கு புரியல அப்படிதானே? இதை நான் நம்பணும். சேமா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவுன்றதுன்னு இருக்கா இல்லையாமா? சொல்லு, உன்கிட்டதான் கேக்குறேன். உன் இஷ்டத்துக்கு பேசி வச்சிருக்க அந்த பிள்ளைய பார்த்து, அதுவும் காரணம் காட்டி என்ன எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா அருவருப்பா இருக்குமா. என் வாழ்க்கை இந்த மாதிரி இருக்குன்னா அதுக்கு நீங்க தான் காரணம். நீங்க அவனை என் தலையில கல்யாணம் பண்ணி வச்சீங்க. அவன் கூட எனக்கு வாழ விருப்பம் இல்லை. அவன் கெட்டவன்னு தெரிஞ்சு அவனை விட்டு விலகி வந்துட்டேன். என் வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கு அப்படின்றதுக்காண்டி அவ வாழ்க்கையும் அவன் புருஷனை விட்டு தனியா இருக்கணும்னு நினைக்கிறியாமா நீ? அது எப்படிமா ஒரு பொண்ணை பார்த்து இவ்வளவு கேவலமா நான் கேட்டிருக்கேன்? உன்னால 2-3 வாரம் கூட உன் புருஷன் இல்லாம இருக்க முடியாதா அப்படின்னு அந்த பொண்ணுக்கு இந்த கேள்வியை கேட்கும் போது எந்த அளவுக்கு வலிச்சிருக்கும் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா? அந்த இடத்துல என்ன வச்சு பாருமா, அப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும். என்கிட்ட இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்கன்னா உனக்கு அப்படிதான் சந்தோஷமா இருந்திருக்குமா? சேமா இதை யோசிக்கவே இல்லை நீ.
சேனா அனு இந்த வீட்டு பொண்ணு இல்லல்ல, வாய் வார்த்தைக்காண்டி மட்டும் சொல்லலாம் இந்த வீட்டு பொண்ணு இந்த வீட்டு பொண்ணுன்னு சொல்லி. ஆனா அனு இந்த வீட்டு பொண்ணா நீ ஏத்துக்கவே இல்லை, அதான் உண்மை. உனக்கு இவருக்கு மரியாதை தரலன்னு சொல்லி இவ்ளோ தூரம் கோவப்படுறியே, அவ என் பொண்டாட்டிமா, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கா. அவளுக்கு நீ கொடுக்க வேண்டிய மரியாதையை கரெக்டா கொடுத்தியா? அதுவும் இல்லாம அவ என்ன பார்க்க வந்தா அன்னைக்கு, சின்ன பார்க்க வந்தவள நீ அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்க. சிவளை வாங்கன்னு இவரை கூப்பிடலன்னு சொல்லி உனக்கு இவ்ளோ கோவம் வந்திருக்கே, வந்தவளை வீட்டை விட்டு போன்னு விரட்டி அடிச்சிருக்க. அப்ப எனக்கு இந்த இடத்துல எவ்வளவு கோவம் வரணும்? எனக்கு வர கோவத்துக்கு எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கணும் போல இருக்கு. ஆனாலும் பொறுமையா இருக்கேன். ஏன் தெரியுமா? இந்த இடத்துல வேற யாராச்சும் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அணுவை பேசின பேச்சுக்கு அவங்க வாய் முகரையெல்லாம் உடைச்சிருப்பேன். இந்த இடத்துல இருக்கிறது என் அம்மா, அந்த ஒரு காரணத்துக்காண்டி மட்டும் நான் அமைதியா இருக்கேன்.
ரகு, அப்படி இல்லையா, கோவப்படாம கொஞ்சம் கேளியா.
என்னம்மா சொல்ற? கோவப்படுறேன்னா? சேமா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலா நான் கோவமே படல. என் மேல எனக்கே வெறுப்பு. என்னை பார்க்க எனக்கே அசிங்கமா இருக்கு. என்னை நம்பி வந்த பிள்ளைய ஒழுங்கா பாத்துக்க முடியல, அவளுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்த முடியல. லிட்ரலி சொல்ல போனா நான் ஒரு கேவலமானவன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுமா. அவ என்கிட்ட இது வரைக்கும் எந்த உண்மையும் சொல்லவே இல்லை தெரியுமா? சேன்னு கேட்டா நான் கஷ்டப்படுவேன்னு சொல்றா. அப்ப எனக்காண்டி அவ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கா. அவளை இத்தனை நாள் நான் கஷ்டப்படுத்தி இருக்கேன். இது எதுவுமே தெரியாம பைத்தியக்காரன் மாதிரி இருந்திருக்கான் பாரு இந்த வீட்டுல. என்னெல்லாம் இது வரைக்கும் நீ அவளை கஷ்டப்படுத்துனன்னு கூட எனக்கு தெரியல. அவ ரெண்டே விஷயத்தான் இது வரைக்கும் சொல்லியிருக்கா. இது வரைக்கும் நீ அவளை என்னென்ன பேசியிருக்க, எந்த மாதிரி நடத்துன, எதுவுமே எனக்கு தெரியாம பைத்தியத்திலயும் பைத்தியமா தான் இருந்திருக்கேன். மொத்தத்துல நானு புடிச்சு வச்ச பிள்ளையாரு மாதிரி ஒரு பொம்மை மாதிரி இருந்திருக்கேன் இந்த வீட்டுல. அவ விஷயத்துல நான் ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேமா. அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தேன் கூட்டிட்டு வரும்போது, உங்க பொண்ணை நான் அப்பா அம்மா எல்லாமுமா பாத்துப்பேன் அப்படின்னு சொல்லி. ஆனா நான் அவளை பாத்துக்க கூட இல்ல. அப்பா மாதிரி அம்மா மாதிரி இல்ல, ஒரு மனுஷியா கூட அவளை என்ன பாத்துக்கல. அவளுக்கு என்ன தேவை, அவளுக்கு இந்த வீட்டுல கஷ்டம் இருக்கா இல்லையா, எதையுமே நான் கேட்கல. இந்த நேரத்துக்கு பழைய ரகுவா இருந்தான்னு வச்சுக்கீங்களேன், இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சிருப்பேன். இதுல என் மேலதான் தப்பு. இந்த விஷயத்த நான் தான் சரி பண்ணணும். அந்த ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் மறுபடியும் இங்க நான் வந்திருக்கேன். மறுபடியும் இன்னொரு நாள் இந்த வீட்டுல நான் வரா மாதிரி இருந்தா என் பொண்டாட்டியோட தான் வருவேன். அதுவும் அவ விருப்பத்தோட. அவ விருப்பம் இல்லாம இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன். இன்னைக்கு வந்த காரணம் வேற. இன்னைக்கு உன்கிட்ட பேசக்கூடாது, மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு தான் வந்தேன். உன்னை பார்த்த உடனே எனக்கு ச்சே, எப்படிமா இவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்ற நீ, எனக்கு புரியவே மாட்டேங்குதுமா.
ரகு, அவ மட்டும் லேசானவ இல்லையா? அவளும் என்ன என்னென்ன வார்த்தை பேசினா தெரியுமா?
போதும் நிறுத்துமா, சும்மா மாத்தி மாத்தி குறை சொல்லிக்கிட்டு. அவ இந்த வீட்டுல இருக்கிறதுனாலதான் நீ குறை சொல்ற. அந்த கஷ்டம் உனக்கு இனிமே இருக்காதுமா. அவ இந்த வீட்டுல இருக்க மாட்டா. அவ இல்லாத வீட்டுல நானும் இருக்க மாட்டேன். இன்னும் ஒரு வாரமோ 2 வாரமோ எங்களுக்கு தேவையானதை நாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இங்க இருந்து கிளம்பிடுவேன்.
ரகு, ரேஷ்மா, சிவா என்னடி இப்படி பேசிட்டு போறான்? நீ என்னென்ன குத்துக்கல் மாதிரி நின்னுகிட்டு இருக்க? அவன் பேசுறதெல்லாம் உனக்கு சம்மதமா? ஏதோ தனியா போறன்ற மாதிரி பேசிக்கிட்டு கிடக்கான். நீ அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கா? ரேஷ்மா, உன்கிட்ட தான் கேக்குறேன். ரேஷ்மா, ரேஷ்மா, ரேஷ்மா.